வணக்கம் உறவுகளே, வாங்க. இன்றைக்கி கோழி வந்து நான் வந்து அடை வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இனிமேல் வந்து எத்தனை குஞ்சு பொரிச்சிருக்குன்னு பார்க்கலாம். இன்றைக்கி ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு. பதினஞ்சு குஞ்சு பொரிச்சிருக்கு. ரெண்டு முட்டை முட்டையாக இருக்குது. பதினேழு முட்டை வச்சிருக்கு. பதினஞ்சு முட்டை, பதினஞ்சு குஞ்சு பொரிச்சிருக்கு. இதை கோழி இறக்கி கீழே விட்டாச்சு. பரவாயில்ல, இந்த வட்டம் பதினேழு முட்டைக்கு பதினஞ்சு குஞ்சு பொரிச்சிருக்கு. அவங்க மேய ஆரம்பிச்சிட்டாவ. இன்னும் பிள்ளைகளை கூட்டிகிட்டு அது பாட்டுக்கு மேய ஆரம்பிச்சிரும். நன்றி உறவுகளே. நீங்கள் வந்து என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.